வணக்கம், nerupputhamizhan. Kamalkhaasan உள்ளே, ஐயா vaiko வெளியே. இதுதான் இந்த காலக்கொடுமை இன்றைய காலத்தினுடைய அரசியல்ல. முத்த காட்சிகள் அப்படின்னா தான் நம்ம ஐயா kamalkhaasanஐ நம்ம நினைவுக்கே வரும். அதற்கப்புறம் அதில் டார்ச் வேறு வச்சிருக்கிறாரு, அது இன்னொரு பக்கம் வைக்கலாம். அதே வேளையில் kamalkhaasanஐயும் ஐயா வைகோவையும் ஒப்பிடுவது அப்படிங்கிறது உண்மையிலேயே அரசியலில் ஒரு அசிங்கம் அப்படின்னு சொல்லலாம். parliament த்தில் ஒரு குரல் கேட்குது, ஈழத்து தமிழர்கள் கொலை செய்யப்பட்ட போது எல்லா இராணுவங்களும் இந்திய இராணுவம் என்று இந்த குண்டுகள் எல்லாம் சென்றதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதற்கு ஒரு பதில் வருது, மிஸ்டர் ராஜீவ் காந்தி, சீக்கியர்களிடமிருந்து வந்த ஒவ்வொரு குண்டுகளும் இந்திரா காந்தி என்று சுட்டதா அப்படின்னு ஒரு குரல் வந்தது, மிஸ்டர் ராஜீவ் காந்தி அப்படின்னு. ஈழத்து மக்களுக்காக parliament த்தில் கர்ஜித்த ஒரு குரல் என்றால் அது முதன் முதலாக ஐயா vaiko அவர்களினுடைய ஒரு குரல் என்பதை நினைவில் கொள்ளலாம். திமுகவினுடைய துரோகம் தொடரும். ஈழத்து தமிழர்களுக்கு செய்த துரோகமும் இன்றைக்கு வைகோவிற்கு செய்கின்ற துரோகமும் ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னாலும், ஆனாலும் துரோகத்தினுடைய முதன்மை வழிகாட்டி, முதன்மை அரசியல் இவர்கள்தான் அப்படிங்கிறத திமுக தாங்கிறத உணர்த்தி இருக்கு.